வணக்கம் and welcome to Mister Truth and Myth. And நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் என்னோட இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த வருஷம் எல்லா அருளும் நலமும் வளமும் கிடைச்சி ஒரு அற்புதமான ஆண்டாக அமையணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாங்க. ஸோ ஒரு புது வருடம் பிறக்குது அப்படின்னாலே எல்லாருக்கும் அதிக அளவுக்கு ஆர்வம் அப்படிங்கிறதும், இந்த வருஷமாக நம்ம நினச்சதெல்லாமே நடக்குமா அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் ஒரு எதிர்பார்ப்பும் கட்டாயம் இருக்கும். ஸோ அப்படி பிறக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லபடியாக தாங்க நடக்கும். பட் பேர் என்னங்க கொஞ்சம் வினோதமாக இருக்கே, இந்த வருஷம் ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னா கடவுளை நம்புகிறவங்களுக்கு எப்பயுமே எந்த பிரச்சனையும் வராது. 12 ராசிகளுக்கும் பொதுவாக இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த 12 ராசிக்காரவங்களுமே அவங்கவுங்க ராசி நாதனை பார்த்தீங்கன்னா நவகிரக கோயில்களுக்கு போயோ, அப்படி இல்லைன்னா உங்கள் ஊரில் கொஞ்சம் பழமையாக இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போய் நவகிரகங்களில் உங்களோட ராசிநாதனை வந்து கும்பிட்டுக்கோங்க. ஸோ அவரை எப்படி வழிபடணும், எந்த முறையில் செய்யணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோவாக விட்டுருக்கோம். அந்த முறையில் பார்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயம் இந்த 2024 தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ரொம்பவே அமோகமாக நடக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே. கும்பராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதை பொறுத்து தான் இந்த வருஷம் உங்களுக்கு அமையும் அப்படின்னு வந்து சொல்லாங்க. ஸோ என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஜென்மத்திலேயே பார்த்தீங்கன்னா சனி இருக்கார். அதாவது வந்து கும்ப ராசிலேயே சனி ஆட்சி ஆகி உட்காந்துருக்காரு. அதுவும் வருடம் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா செவ்வாய் கூடயே சேர்ந்து உட்காந்துருக்காரு. ஸோ சனி செவ்வாயோட கூட்டணி பார்த்தீங்கன்னா எப்பயுமே கொஞ்சம் பிரச்சனை, அதுவும் ஹெல்த்தில் அதிக அளவுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொடுக்கும். வண்டி வாகனத்தில் போயிட்டு வரும்போது ரொம்பவே கவனமாக வந்து போகணும். நம்ம கரெக்டாக தான் போவோம், ஆப்போசிட்டில் வரவங்க நம்ம மேலே இடிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி பாதிப்புகள் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்ச நாளைக்கு தான் அப்படி இருக்கும். பட் இருந்தாலும் ஆண்டு ஆரம்பிக்கும் போது நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதே மாதிரி மருத்துவ ரீதியாக ஏதாவது உடம்புக்கு தேவையான சிகிச்சை எடுத்துக்கணும், இல்லை மைனர் சர்ஜரிஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக முடியறதுக்கான வாய்ப்பு இந்த வருஷத்தில் உங்களுக்கு இருக்குங்கனால நீங்கள் எதையுமே யோசிக்காமல் மைனர் சர்ஜரிஸ் எல்லாத்தையுமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா சனி செவ்வாய் சேர்க்கை சேர்ந்தாலே ரத்தத்தில் பிரச்சனைகள் அப்படிங்கிறதும், அப்போ ரத்தம் சார்ந்த விஷயங்களில் பாதிப்பு, உடல்நல பாதிப்புகள் அப்படிங்கிறத வந்து கொடுக்கும். ஸோ எதையுமே தள்ளி போடாமல் ரொம்ப வேகமாக முடிவெடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதே மாதிரி ரெண்டாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் வந்து உக்காந்துருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா ரெண்டாம் பாவத்தில் ராகு, குடும்பஸ்தானத்தில் ராகு போய் உட்காந்துருக்கு. எட்டாம் பாவத்தில் கேது. அப்போ பேசக்கூடிய விஷயங்கள் கணவன் மற்றும் மனைவிக்குள்ளே எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அதை வெளிப்படையாக பேசிக்கணும். எட்டாம் பாவத்தில் போய் கேது உட்காந்துருக்கான உடல் நலம் ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்களில் மிக மிக கவனமாக இருக்கணும். பேராசைப்பட்டு தொழிலில் காசு பணத்தை அதிக அளவுக்கு போட்டிங்கன்னா அது நஷ்டமாக போகக்கூடிய சூழ்நிலையை கூட உண்டு பண்ணி கொடுக்கும். தேவையில்லாத விஷயங்கள் யாருக்காவது அட்வைஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு போனீங்கன்னா அது உங்களுக்கே தேவையில்லாத பாதிப்புகளை வந்து அதிக அளவுக்கு உண்டு பண்ணி கொடுக்கும்.
அதே மாதிரி கொழுப்பு ரீதியான விஷயங்கள், உடம்புல கட்டிகள் ரீதியான விஷயங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கெல்லாம் இப்போ ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லபடியான நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ஏன் ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கிறதுக்கு நல்லபடியான நேரம் அப்படின்னா குரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் பாவத்துக்கு வந்து மாற போகிறாரு. ஸோ அவர் 10, 12ஆம் பாவங்களை பார்ப்பாரு அப்படிங்கிறனால பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் மருந்து மாத்திரைகளே சரி பண்ணுறதுக்கான நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடன் பிறந்தவங்க கூட ரொம்பவே வந்து கவனமாக வந்து போகணும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறத வச்சுக்கூடாது. சொத்து பத்துக்கள் ரீதியான விஷயங்கள் மூலியமான சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டால் 11ஆம் பாவ அதிபதி 4ஆம் பாவத்துக்கு வந்து உங்களுக்கு போய் உட்கார போகிறார். அவர் தான் 2ஆம் பாவத்துக்கும் அதிபதி அப்படிங்கிறனால சொத்து பத்து ரீதியான விஷயங்களில் சனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் பாவத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். முயற்சி ஸ்தானத்தை, உடன் பிறந்தவங்க ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறதுனால இந்த சொத்து பத்து ரீதியான விஷயங்களில் உடன் பிறந்தவங்க கூட சண்டை வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. கொஞ்சம் குழந்தைகளோட உடல் சூழ்நிலையில் அதிக அளவுக்கு கவனத்தை வந்து இந்த வருஷம் நீங்கள் செலுத்தி ஆகணும். கொஞ்சம் வயதுக்கு மூத்தவங்களாக இருக்காங்கன்னா அவங்களோட ஹெல்த்லேயும் கட்டாயம் வந்து இந்த சனி பாதிப்பை வந்து உண்டு பண்ணி கொடுப்பார். அதாவது என்ன அப்படின்னா சிம்பிளாக சொன்னோம்னா தொழில் ரீதியாக நல்லபடியான முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா குரு போய் 4ஆம் பாவத்தில் உட்காந்து பார்க்கக்கூடிய தொழில் ஸ்தானங்கள் எல்லாத்தையும் விருத்தி அடைய செஞ்சாலுமே குடும்ப ரீதியாக பார்க்கும்போது சனி ஜென்மத்திலேயே உட்காந்துருக்காரு அப்படிங்கனால குடும்ப பாரத்தை தூக்கி சுமக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வந்து வரும். ஸோ அதே மாதிரி வாக்கு ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா அதை காப்பாற்ற முடியாமல் போகிறதுக்கான சூழ்நிலை வரும். அப்போ பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் கவனம் அப்படிங்கிறது வந்து தேவை. முடிஞ்சுன்னா நீங்கள் திருநள்ளாறு போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. திருநள்ளாறுக்கு போய் சனீஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு வர்றது ரொம்பவே சிறப்பு. இந்த கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 70% ரொம்பவே யோகமான காலமாக தாங்க இந்த குரோதி ஒரு தமிழ் புத்தாண்டு வந்து அமையுது. என்ன ஒரு விஷயம், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும் அப்படின்னா அது ஃபஸ்ட்டில் வாங்கினாலும் சரி செகண்ட்ஸில் வாங்கினாலும் சரி அந்த பொருளோட தரத்தை பார்த்துட்டு வாங்க. ஏன்னா 8ஆம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா கேது உக்காந்துருக்காரு அப்படிங்கனால ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறதும் கொஞ்சம் உடல் நலத்தை நல்லா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும். கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு எந்தெந்த விஷயங்கள் எப்படி செய்யணுமோ அதை பிளான் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான ஒரு ஆண்டாவே வந்து அமையுங்க. கும்பராசிக்காரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரோதி வருடம் கொஞ்சம் இன்பம் துன்பம் ரெண்டுமே கலந்த மாதிரி தாங்க வந்திருக்கும். ரொம்ப பெரிய யோகம் செய்யல, அதே மாதிரி பெரிய அளவுக்கு பிரச்சனைகளையும் கொண்டு போய் விடல அப்படின்னு சொல்லி ஒரு பெருமூச்சு வந்து விட்டுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. அப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதிகளுக்கு வந்து நீங்கள் போயிட்டு வாங்க. ஸோ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அங்கே உங்களோட ராசிநாதனுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கும் தனியாக ஒரு அர்ச்சனை செஞ்சுட்டு ஜீவ சமாதிகளுக்கு போகிறத கொஞ்சம் நீங்கள் அடிக்கடி ரெகுலர் படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா தான் இந்த வருஷம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் யோகமான ஒரு வருஷமாக வந்து உங்களுக்கு அமையுங்க.